சுண்டைக்காய் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே மூஞ்சி சுண்டி போயிடும். அந்த மாதிரி தான் சுண்டைக்காவை நினைக்கிறாங்க. ஆனால் இதில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, இது வந்து சைனஸ், தைராய்டு, ஆஸ்மா எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பரான மருந்தான். வயித்துல இருக்க பூச்சி பிரச்சனையெல்லாம் பசங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக சரி பண்ணி கொடுத்துருமா. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஃபீவர் இருக்க டைமில் கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு இதை பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா சீக்கிரமாக ஃபீவரே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. கேர்ள்ஸ்க்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இது எப்படி வில்லேஜ் ஸ்டைலில் குழம்பா செஞ்சிடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு எலுமிச்சம் சைஸில் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம் இதை போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. ஒரு 15 பல் பூண்டை உரித்து வச்சு அதை ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கலர் மாறினதும் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது ரெண்டுமே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து தட்டி வச்சுருக்கோம்ல அந்த சுண்டக்காவையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கணும். நறுக்கி வச்ச 2 தக்காளியையும் போட்டு நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி நல்லா தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து அதோட ஃபஸ்ட்டு பழம் நல்லா திக்காக எடுத்து வச்சு அதையும் ஊற்றி கொதிக்க விட்டு எண்ணெய் பிரியும் போது நல்லெண்ணெய் ஊற்றுனா கடைசியாக ஊற்ற தேவையில்லை. பட் நல்லெண்ணெய் ஊற்றலைன்னா கடைசியாக நல்லெண்ணெயை ஊற்றி இறக்குனீங்கன்னா குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பசங்களுக்கு பிடிக்கலன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.